உங்களுடைய பொருளாதார தேவைகளை ரெண்டில் இருந்த காலத்தில் பொருளாதாரத்துக்கு தடையை ஏற்படுத்தியிருப்பாரு இது வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு சில உடல் ஆரோக்கிய பிரச்சனையை தரலாம் சர்ப்பதோஷம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட உங்களுக்கு இப்ப நடக்கக்கூடியது கண்டக சனி நடக்குதுங்க இந்த கண்டக சனி நடக்கக்கூடிய காலம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க அதே மாதிரி வந்து இந்த சனி பயிற்சிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி நடக்குது இது நடக்கக்கூடிய சனி பயிற்சி அஷ்டமத்துக்கு வர்றதுனால நிச்சயமாக சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவா பார்ப்பாங்க இந்த விசுவாசு வருடத்துல அதாவது சிம்ம ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஹ் குரு பகவான் ஒரு அற்புதமான இடத்துக்கு வராரு இந்த வருடத்துல முதல்ல நடக்கக்கூடிய ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் பினாமிலங்கிறது ராகு கேது பயிற்சி தான் அதாவது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு நடக்குதுங்க அது வந்து உங்களுடைய ரெண்டாம் பாவத்தில இருந்து ஜென்மஸ்தானத்திற்கேது வராது உங்களுடைய அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிற ஸ்தானத்தில இருந்து உங்களுடைய ஏழாம் பாவத்துக்கு வராரு இந்த ரெண்டாம் பாவங்கிறது தனஸ்தானம் பொருளாதார வளர்ச்சிகளை தரக்கூடிய ஸ்தானம் வாக்குஸ்தானம் இந்த இடத்திற்கு வந்து கேது இருந்தார் இல்லைங்களா இந்த கேது இருக்கிறத வந்து இப்போ என்ன செஞ்சுட்டார் அப்படின்னா அவர் வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வரார் இல்லைங்களா இந்த ஜென்மஸ்தானத்திற்கு வர்றதுனால என்ன ஒரு அபிப்பிராயம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதார தேவைகளை அவர் வந்து நல்லபடியாக செய்து வைப்பார் பொருளாதார தேவைகளை அவர் வந்து பரிபூர்ணமாக நிவர்த்தி செய்வார் ஏன்னா ரெண்டில் இருந்த காலத்தில் பொருளாதாரத்துக்கு தடையை ஏற்படுத்தி இருப்பார் ஏதாவது நீங்கள் முதலீடு செய்திருந்தீங்கன்னா அதன் மூலமாக பிரதியுபகாரங்கள் வருவதில் சில தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டிருக்கலாம் இப்போ வந்து என்ன செய்தார் அப்படின்னா அந்த தடைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து உங்களுக்கு சுமூகமான வரப்படை வருவ வருமானங்களை ஏற்படுத்தி வைக்கிறாரு அதே மாதிரி ஏழாம் பாவத்தில் வரக்கூடிய ராகு பகவான் இது வந்து ஒரு சிற்ப தோஷமான ஒரு அமைப்பு இருக்கிறதுனாலங்க இது வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு சில உடல் ஆரோக்கிய பிரச்சனையை தரலாம் இதில் ஒரு நல்லதும் இருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தையும் சேர்த்து வைப்பார் ரொம்ப நாளாக கல்யாணத்துக்கு தேடிட்டு இருக்கோம் கல்யாண பெண் கிடைக்கல கல்யாணத்துக்கு மாப்பிளை கிடைக்கல ஜாதக பொருத்தம் இருக்குது மனசுக்கு பிடிக்கல மனசுக்கு பிடிச்சா ஜாதகம் பிடிக்கல ஜாதகம் பொருத்தம் இருக்குது மனசுக்கு பிடிச்சிருக்கு ஆனால் கிட்டே போய் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் ஒரு ப்ரொஃபைல் மேட்ச் ஆகிற இவங்க ஒரு துறையில் வேலை பார்க்குறாங்க அவங்களுடைய வசதி வாய்ப்புகள் இப்படி இருக்குது ஏன்னா இவங்க எந்த துறையில் இருக்காங்க இவங்களுக்கு இப்படி இருக்குது இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருவது போய் சுவாமி இந்த பொருத்து இப்படி இருக்குது இவங்களுக்குள்ள ப்ரொஃபைல் மேட்ச் ஆகலை சாமி இப்போ ஜாதக பொருத்தம் இருக்குதுன்னு சொல்கிறீங்க அப்படிலாம் நிறைய மிஸ் மேட்சில் அவங்க அப்போது கல்யாணம் பண்ணிக்காமல் போயிடுறாங்க ஆனால் இந்த காலம் இப்போ உள்ள காலம் சிம்ம ராசிக்கு ஏழாம் பாவத்துல வலிமையா வந்து உட்கார்ற காலம் இது ஒரு சர்ப்பதோஷம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கல்யாணத்தை உறுதி செய்வார் கல்யாணத்தை உறுதி செஞ்சிடுவார் உங்களுடைய ஜாதகத்துல தனித்துவம் அந்த தோஷம் எப்படி இருக்கோ அதெல்லாம் அடுத்த விஷயம் இது வந்து இப்போ நான் சொல்றது வந்து இந்த அமைப்புங்கிறது உங்களுடைய கோஜார அமைப்பு இந்த கோஜார அமைப்புங்கிறது வந்து உங்களுக்கு கல்யாணத்தை கூட்டி வைப்பார் திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானினுடைய பயிற்சி வருது ஐந்தாம் அதிபதி அதாவது உங்களுடைய புத்திரஸ்தானாதிபதி அதே போல ஆயுள் ஸ்தானாதிபதி ரெண்டு பாவம் குழந்தைகளை தரக்கூடியது வம்ச விருத்திகளை தரக்கூடியது தெய்வ வழிபாட்டை தரக்கூடியவர் உங்களுக்கு யாருன்னா குரு பகவான் ஆயுளை வழங்கக்கூடியவர் குரு பகவான் அவர் வந்து இப்போ லாபஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு பதினோராம் இடத்துல வந்து அமர்றாரு கரெக்டாக சொன்னா மே மாசம் பதினொன்னாம் தேதியில இருந்து இந்த விசுவாச வருஷத்துல அதனால வந்து பாத்தீங்கன்னா அமக்கலமா இருக்க போறீங்க நீங்க உங்களுடைய லாபம் உயரும் குறிப்பா சொந்த துறையில் செய்கிறவரா இருந்தீங்கன்னா லாபம் பண்படங்கு உயரும் நீங்க ஒரு துறையில இருந்து உங்களை நீங்கள் அபிவிருத்தி பண்ணி அடுத்த துறைக்கும் நீங்க மைக்ரேட் ஆவீங்க அடுத்த துறைக்கும் நீங்க பரிணாம வளர்ச்சி அடைவீங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப நடக்கக்கூடியது கண்டக சனி நடக்குதுங்க இந்த கண்டக சனி நடக்கக்கூடிய காலம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க ஏன்னா அடுத்த வருடங்கிறது அஷ்டமச்சனியை ஆரம்பிக்குது அதனால அஷ்டமச்சனி காலத்தில் கொஞ்சம் நடுக்க சூழ்நிலைகள் தாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால் அதற்கு முன்பாக இப்போ இருந்தே நல்ல காலத்தில் இருந்தே பல நல்ல விஷயங்களை செய்யுங்க தான தர்மங்களை செய்துவாங்க வறியவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனோபாவத்தை வைத்து கொள்ளுவாங்க பொதுவாகவே முடியாதவங்களுக்கு உதவி செய்கிறவங்க சிம்மராசிக்காரங்க அதனால இப்போ உள்ள காலமும் அதை இன்னும் கொஞ்சம் ஊக்குவித்து செய்யணும் அப்படிங்கிறதாக ஒரு நல்ல ஒரு சங்கல்பத்தை வச்சு அதே மாதிரி வந்து இந்த சனிப்பயிற்சிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி நடக்குது இது நடக்கக்கூடிய சனி பயிற்சி அஷ்டமத்துக்கு வர்றதுனால நிச்சயமாக சிவபெருமான் வழிபாடு செய்யணுங்க நீங்கள் சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறதுல நிறைய வழிபாடு இருக்குது பிரதோஷ தினத்தில் வழிபாடு செய்யலாம் முடிஞ்சது அப்படின்னா திருக்கடையூர் அப்படிங்கிற ஒரு பெரிய க்ஷேத்திரம் இருக்கு அந்த க்ஷேத்திரத்தில் யமனை சம்ஹாரம் செய்தார் சிவபெருமான்கு அதனால அதுக்கு வந்து மிருத்யு சம்ஹார மூர்த்தியாக மிருத்யுஞ்செயராக இருக்கிறார் அந்த இடத்துக்கு போய் ஒரு தரை அவர் மிருத்தியுஞ்சயருக்கு அர்ச்சனை செய்துவாங்க அது செஞ்சு வந்தீங்கன்னா நல்லது ஏன் அப்படி சொல்கிறேன்னா பொதுவாகவே அஷ்டம சனி காலத்தில் சனி பகவான் வழிபாடு பண்ணலாம் சனி பகவானுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் யம தர்மராஜர் அந்த யமஜர்மராஜரே சம்ஹாரம் செய்து நிகிரகம் செய்து அனுகிரகம் செய்தவர் அதனால் அவர் வழிபாடு செஞ்சோம்னா நிச்சயமாக இந்த சனி பகவானுடைய தோஷங்கள் பரிபூர்ணமாக நிவிற்த்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால அந்த போய் ஒரு தடவை அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க சிம்ம நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும் சிவாயனமாக முப்போதும் திரிமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மையூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார் வரக்கூடிய விசுவாசு வருடம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வரக்கூடிய அந்த விசுவாசு வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அதி அற்புதமான நல்ல வருடமாக வருகின்றது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் கால்நடை சார்ந்த விஷயங்கள் பசுமாடு சார்ந்த விஷயங்கள் அதே போல் ஆடு மாடு கோழி இந்த மாதிரியான கால்நடைகள் உற்பத்திகள் ரொம்ப அதீதமாகவும் அபரிமிதமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது இடைக்காட்டு சித்தரிகளுடைய பாடல் வரிகளாக அமையுது மேலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருடத்தில் நல்ல மழை பெய்வதற்காக நல்ல வாய்ப்புகளும் உருவாகுகின்றது முக்கியமாக குழந்தைகளுக்கு சில உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இடைக்காட்டு சித்தரினுடைய பாடல் மூலமாக அறியப்படுகின்றது அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான வருடம் அப்படின்னு சொல்லலாம் அந்த விசுவாச வருடம் அதாவது ஒரு வருடம் சாதாரணமாக பார்க்குறப்ப குரு பயிற்சி வரும் அந்த வருடத்துல பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி வராமலும் இருக்கும் இல்லை சனி பயிற்சி வராமலும் இருக்கும் குரு பயிற்சி மட்டும்தான் இருக்கும் அல்லது வந்து ராகு கேது பயிற்சி வரும் சனி பயிற்சி வராது அல்லது சனி பயிற்சி வரும் ராகு கேது பயிற்சி வராது ஆனால் இந்த விசுவாசு வருடம் பார்த்தோம் அப்படின்னா அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வந்து இந்த ராகு கேதவினுடைய பயிற்சி வருகிறது அதே போல் தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் பதினொன்னாம் தேதி அந்த இதில் வந்து குரு பகவானினுடைய பயிற்சி நடைபெறுகிறது அதே மாதிரி இந்த வருடம் ஆங்கிலத்திற்கு அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பயிற்சி வருகிறது இப்படின்னு இந்த இதில் வந்து ஒரு முக்கியமாக எல்லா கிரகங்களினுடைய பயிற்சிகளும் இருக்கு ஒன்பது கிரகமும் இந்த வருடம் பயிற்சி இருக்கு அதாவது ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வராரு அதே மாதிரி கேது பகவான் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வராரு குரு பகவானை பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வராரு அதே போல் சனி பகவானை பார்த்தோன்னா கும்பராசியிலிருந்தே மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இப்படின்னு முக்கியமான எல்லா கிரகத்தினுடைய பயிற்சிகளும் கொண்ட ஒரு அற்புதமான வருடமாக இந்த விசுவாசு வருடம் தமிழ் வருடம் வருகிறது இந்த வருடம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது இதில் இந்த வருடம் என்னென்ன செய்யணும் எல்லாம் நீங்கள் இது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம் சிவாயினமாக